அனைவருக்கும் வணக்கம். Adada Kanitham தாங்கள் தேர்வுக்காக மேற்கொண்டு வரும் முயற்சிக்கும் பெறப்போகும் வெற்றிக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. டிடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கணிதம் பேப்பரில் கேட்கப்பட்ட கேள்வி, கொடுக்கப்பட்ட படத்திலிருந்து எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் இசட்டை காண்க. ஒரு முக்கோணம் மாதிரி கொடுத்துருக்காங்க. முக்கோணத்தில் மூன்று கோணங்களோட எண்ணிக்கையை கொடுத்துருக்காங்க, எக்ஸு ஒய் இசட். இதோட மதிப்பை கண்டுபிடிச்சி அந்த மதிப்பை என்ன செய்ய சொல்லியிருக்காங்கன்னா நம்மளை கூட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ இதோட மதிப்பை கண்டுபிடிக்க நம்மளுக்கு தெரிய வேண்டியது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் ரெண்டு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். நேர்கோட்டின் கோணம், நேர்கோட்டின் கோணம் நேர்கோட்டின் கோணம் எத்தனை டிகிரினா நூற்றி எண்பது டிகிரி. நேர்கோட்டோட கோணம் எத்தனை டிகிரி? நூற்றி எண்பது டிகிரி. முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் அதுவும் எத்தனை டிகிரி தான்? நூற்றி எண்பது டிகிரி. முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் எத்தனை டிகிரி தான்? நூற்றி எண்பது. அது தெரிஞ்சாலே போதும், இந்த கணக்கை முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இந்த தொண்ணூறு இந்த முப்பது, முக்கோணத்துக்கு ரெண்டு கோணம் இருக்குது. நம்ம மூணாவது கோணம் கண்டுபிடிச்சிடலாமா? மூணாவது கோணங்கிறப்ப நம்ம எதுலேருந்து கழிக்கணும்? நூற்றி எண்பதுலேருந்து கழிக்கணும். யாரை யாரையும் கூட்டணும்? தொண்ணூறையும் முப்பதையும் கூட்டணும். தொண்ணூறையும் முப்பதையும் கூட்டினோம்னா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? நூற்றி இருபது டிகிரி. அப்போ உள்ளுக்குள்ளே இருக்க மூணாவது கோணம் எத்தனை டிகிரி? அறுபது டிகிரி. இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இது என்ன என்ன செஞ்சிட்டோம்? கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு செக்கப்புக்கு கூட்டி பாருங்கள். அறுபதையும் முப்பதையும் கூட்டுங்க, தொண்ணூறு. தொண்ணூறோட தொண்ணூறை கூட்டுங்க, நூற்றி எண்பது டிகிரி. அப்போ முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் எத்தனை டிகிரி? நூற்றி எண்பது டிகிரி. அந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டோம். இப்போ அடுத்த கண்டிஷன் என்ன? நேர்கோட்டின் கோணம் நூற்றி எண்பது டிகிரி. நல்லா பாருங்கள், இது ஒரு நேர்கோடு, இது ஒரு நேர்கோடு, இது ஒரு நேர்கோடு. இந்த நேர்கோட்டில் அமைகிற கோணங்கள் எத்தனை டிகிரி வரும்? நூற்றி எண்பது டிகிரி. இது தொண்ணூறு டிகிரினா இது எவ்வளோ இருக்கும்? அப்போ நூற்றி எண்பதுலேருந்து அப்போ எக்ஸை கண்டுபிடிக்க போகிறோம். நூற்றி எண்பதுலேருந்து இந்த தொண்ணூறை கழிச்சா பாக்கி கிடைக்கிறது தான் எக்ஸு. அப்போ எக்ஸ் எத்தனை டிகிரி? தொண்ணூறு டிகிரி. ஏன்னா ஒரு நேர்கோட்டில் அமைகிற கோணம் எத்தனை டிகிரியாக இருக்கும்? நூற்றி எண்பது டிகிரியாக இருக்கும். அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குதுன்னா எக்ஸ் ஈக்குவல் டு தொண்ணூறு டிகிரி. எக்ஸை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து ஒய்க்கு வாங்க. இப்போ இந்த ஒய் கண்டுபிடிக்க தான் இந்த அறுபது ஹெல்ப் பண்ணுது. அதனால தான் இந்த அறுபதை கண்டுபிடிச்சோம். இது அறுபது டிகிரினா இது ஒரு நேர்கோடா? இந்த நேர்கோட்டின் கோணம் எத்தனை டிகிரி? நூற்றி எண்பது டிகிரி. அப்போ இது அறுபதுனா இந்த ஒய் எவ்வளவா இருக்கும்னா நூற்றி எண்பதுலேருந்து இந்த அறுபது என்ன செய்யணும்? கழிக்கணும். ஏன்னா நேர்கோட்டின் கோணம் எத்தனை டிகிரி? நூற்றி எண்பது டிகிரி. திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை சொல்ல சொல்ல அது என்ன ஆகும்னா மனப்பாடம் ஆயிரும். நூற்றி எண்பதில் அறுபது போச்சுன்னா நமக்கு எத்தனை டிகிரி கிடைக்கும்? நூற்றி இருபது டிகிரி. அப்போ ஒய் எத்தனை டிகிரி? நூற்றி இருபது டிகிரி. அடுத்து இசட், இசட்டை கண்டுபிடிப்போமா? இசட் திரும்ப அதே வார்த்தை தான், முப்பது டிகிரியா? இசட்டுங்கிற அந்த நேர்கோடு, இந்த நேர்கோட்டில் அந்த இசட்டை கண்டுபிடிக்க போகிறோம். நேர்கோட்டின் கோணம் எத்தனை டிகிரி? நூற்றி எண்பது டிகிரி. நூற்றி எண்பது டிகிரியிலேருந்து இந்த முப்பது டிகிரியை நம்ம கழிக்கிறோம். நூற்றி எண்பது டிகிரிலேருந்து இந்த முப்பது டிகிரி கழிச்சா நம்மளுக்கு எத்தனை டிகிரி கிடைக்கும்? நூற்றி ஐம்பது டிகிரி. இதுதான் யாரோட ஆன்சர்? இசட்டோட ஆன்சர். அவங்க எக்ஸு ஒய் இசட்டோட ஆன்சர் கேட்கல. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் இசட்டோட மதிப்பை கேட்டிருக்காங்க. எக்ஸ் எவ்வளோ? தொண்ணூறு. ஒய் எவ்வளோ? நூற்றி இருபது. இசட் எவ்வளோ? நூற்றி ஐம்பது டிகிரி. எல்லாத்தையும் கூட்டுவோமா?
தொண்ணூறோட நூற்றி இருபது கூட்டினா இரநூத்தி பத்து டிகிரி ப்ளஸ் நூற்றி ஐம்பது டிகிரி. இரநூறோட நூறை கூட்டினோம்னா முந்நூறு, முந்நூறோட ஐம்பதை கூட்டினா முந்நூற்றம்பது, முந்நூற்றம்பதோட பத்தை கூட்டினா முந்நூற்றி அறுபது டிகிரி. அப்போ இதுக்கான விடை எங்கே இருக்குது? Option C, option C. அடுத்து கணக்கை தாண்டி அண்டர்ஸ்டாண்டிங். எஃப் ஆர் டு ஆரில் சார்பு. ஆறுங்கிறது என்னென்னா மெய்ய மெய்ய மெய் மதிப்பகம்னு சொல்லுவாங்க, ரியல் எண் சொல்லுவாங்க. ஆர் டு ஆரில் சார்பு F of X equal to one minus modulus of X என வரையறுக்கப்படுகிறது எனில் எஃப்இன் வீச்சகம் கேட்குறாங்க. எஃபோட வீச்சகம் நம்மள்ட்ட கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாடலஸ் ஆஃப் எக்ஸ் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாடலஸ் ஆஃப் எக்ஸ், அப்போ மாடலஸ் ஆஃப் எக்ஸுக்கு ரெண்டு விதமான மதிப்பு இருக்குது. மாடலஸ் ஆஃப் எக்ஸின் அதிகபட்ச மதிப்பு தெரிஞ்சிருக்கணும். அதே சமயம் மாடலஸ் ஆஃப் எக்ஸின் குறைந்தபட்ச மதிப்பு தெரிஞ்சிருக்கணும் அல்லது குறைந்த மதிப்பு தெரிஞ்சிருக்கணும். மாடலஸ் ஆஃப் எக்ஸோட அதிகபட்ச மதிப்பு எந்த ஒரு எண்களுக்குமே எந்த ஒரு எண்களுக்குமே அதிகபட்ச மதிப்புங்கிறது கண்டினியூவாக போயிட்டே இருக்கும், அது இன்ஃபினிட்டி. ஏன் இதில் இன்ஃபினிட்டினா, இன்ஃபினிட்டினா ரெண்டு விதமான இன்ஃபினிட்டி இருக்கும், ப்ளஸ் இருக்கும் மைனஸ் இருக்கும். நான் ஏன் இங்கே ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துக்கிறேன்னா காரணம் ஒன்றே ஒன்று தான். இங்கே கொடுத்துருக்கிறது என்ன எக்ஸ், மாடலஸ் ஆஃப் எக்ஸ். மாடலஸோட மதிப்பு என்னென்னா மைனஸ்லேயே இருந்தாலும் நம்ம எதில் தான் எழுதணும், ப்ளஸில் தான் எழுதணும். அதான் மாடலஸ் எக்ஸோட வேல்யூ, அவனோட வேல்யூ தெரிஞ்சிருக்கணும் நம்மளுக்கு. அதே மாடலஸ் ஆஃப் எக்ஸோட குறைந்த மதிப்பு, குறைந்தபட்ச மதிப்பு என்னென்னா ஜீரோ. இப்போ குறைந்தபட்சம்னா நெகட்டிவ்ல தானே சொல்லணும். ஏன் நெகட்டிவ்ல சொல்லலைன்னா திரும்ப அதே தான் மாடலஸ் ஆஃப் எக்ஸை பொறுத்த வரைக்கும் மாடலஸ்னாலே அது ப்ளஸில் தான் இருக்கணும். மாடலஸ்னாலே எதில் தான் இருக்கும், ப்ளஸில் தான் இருக்கணும். இப்போ அவங்க கொடுத்துருக்க கணக்குக்கு போவோம். One minus modulus of X, first இதை கழிப்போமா? One minus infinity. இன்ஃபினிட்டினாலே நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. இப்போ இதில் யார் பெருசாக இருப்பாங்கன்னா ரெண்டு நம்பரை கழிக்கிறப்ப பெரிய நம்பர்லேருந்து தான் சின்ன நம்பரை கழிக்கணும். விடையில் யாரோட குறியப்படணும்னா பெரிய நம்பரோட குறியப்படணும். அப்போ இதில் யார் பெரியவங்கன்னா இன்ஃபினிட்டி தான் பெரியவங்க. அவங்களோட குறி என்ன, மைனஸ். இன்ஃபினிட்டிங்கிறது வரையறுக்கப்படாத ஒரு எண். நான் இப்போ ஒரு ஆயிரம்னு சொல்கிறேன்னா நீங்கள் ஆயிரத்தி ஒன்று. நான் ஒரு ஒரு கோடின்னு சொல்கிறேன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, அந்த நம்பர் முடியாது, ஒரு கோடியே ஒன்று. நான் பத்து லட்சம் கோடின்னு சொல்கிறேன்னா நீங்கள் அடுத்த செகண்ட் என்ன சொல்லுவீங்க, பத்து லட்சம் கோடியே ஒன்றுன்னு. அந்த நம்பர் என்ன செய்வோம், நாம் தொடருவோம். நம்பர் என்ன செய்வோம், தொடர்றப்ப அந்த நம்பர் முடிவே இல்லாமல் போகும். அப்போ ஒன்றுலேருந்து ஒரு இன்ஃபினிட்டி கழிச்சா திரும்ப நம்மளுக்கு என்ன தான் கிடைக்கும், இன்ஃபினிட்டி தான் கிடைக்கும். அடுத்து ஒன் மைனஸ் மாடலஸ் ஆஃப் எக்ஸோட குறைந்தபட்ச மதிப்பை கழிப்போம். ஒன்றில் ஜீரோ போச்சுன்னா திரும்ப நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஒன்று. அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு விடை என்ன கிடைக்குதுன்னா என்ன கிடைச்சிருக்கு நம்மளுக்கு, மைனஸ் இன்ஃபினிட்டி கமா ஒன்று. இந்த மைனஸ் இன்ஃபினிட்டி கமா ஒன்று இந்த ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பார்க்குறப்ப டி ஆப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக சேனலை சப்ப சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட லைக்ஸு அண்டு கமெண்ட்டு கம்ம கட்டாயமாக தேவைப்படுகிறது. உங்களோட ஒத்துழைப்பு முழுமையாக வேண்டப்படுகிறது. Thank you.